தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான நவம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவாங்க. சாஸ்திரத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்குன்றதை விட யாருடைய சாரத்தில் இருக்கின்றது தான் முக்கியம். அந்த சாரத்துக்கு தகுந்த மாதிரி தான் பலன் வரும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை கிரக அமைப்புகள் மாற்றங்கள் நிறைய உண்டு. தனுசு ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன், தொழில்ஸ்தானாதிபதி. 12வது பாவகத்தில் 12வது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாவோட சேர்ந்து இருக்கிறாரு குரு பகவானுடைய பார்வையில். இதனால் ஆர்வம்ன்றது எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது. தனுசு ராசியில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் நாலு காசு சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்க தான் செய்யுது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இந்த எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். தயவு செய்து 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிரமமாகி போயிடும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, 7வது பாவகத்துக்கு அதிபதி, 12வது பாவகத்தில் 12வது பாவகத்துக்கு அதிபதியோட மறையிறது நல்லது கிடையாது. சில பேர் சொல்லுவீங்க, ஏற்கனவே நொந்து நூலாகி சின்னப்பட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார், இதை விட பெரிய தொந்தரவு வந்துட்டு போகுதா சார்? நான் ஒன்றும் சொல்கிறேனுங்க, நம்மளால் தாங்கக்கூடிய பாரத்தை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். 10 லட்ச ரூபாய் கடனாக இருந்தாலும் சரி, 10 கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதுக்கு ஒரு தகுதி இருக்குதுன்னா அந்த தகுதி, அதாவது அந்த திருப்பி கட்டுறதுக்கு, அந்த கடனை கட்டுறதுக்கும் ஒரு தகுதி இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். மனசால்னா எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு சில நேர காலங்களில் அந்த சங்கடங்கள் சரியாக, அதில் மாற்று கருத்து கிடையாது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து, நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு பலன் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் தராது. இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிடணும். வேலையில் மாற்றங்கள் செஞ்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேட போனால் சிக்கலாகி போயிடும். 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நிச்சயமாக நல்லா இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. 16 தேதி வரை அடுத்தவங்க வண்டி வாகனம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றதோ இல்லை உங்களுடைய வாகனம் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதோ வேண்டாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு 8ல் போய் மறைகிறாரு, உங்கள் ராசியாதிபதியும் கூட.
உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் வாகனத்தை பயன்படுத்துறது கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. அதே மாதிரி தனகாரகன் குரு தானே உச்சமடைகிறார், நீச்சத்தை பார்க்கிறார். குடுக்கல் வாங்கல், வாங்கின பணத்தை கட்டலாம், தப்பில்லை. இந்த நேரத்தில் ஏதாவது கடனை உடனே வாங்கலாமா, இல்லை யாருக்காவது கடனை கொடுக்கலாமா? தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தேவை வந்து ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படும். இந்த மாதத்தில் ஒருத்தர்கிட்ட 10,000 ரூபாய் கேட்டிங்கன்னா, ஐயா என்கிட்ட 10,000 ரூபாய் நான் கொடுக்க முடியாது, 1,00,000 ரூபாய் இருக்குது கொடுக்குறேன், நீங்கள் அடுத்த மாதம் கொடுங்க. நமக்கு தேவை 10,000 ரூபாய் தான், வர்றது 1,00,000 ரூபாய். அப்போ 90,000 ரூபாய் நமக்கு தேவையே இல்லாத பணம் வந்து சேரும். அந்த 1,00,000 ரூபாய் பணம் கட்டுறதுக்கு 2 லட்சம் ரூபாய் வட்டி கட்டுவீங்க. அதனால் என்னென்னா 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு நமக்கு ஒரு சில 10 ரூபாய் கடன் கேட்க 20 ரூபாய் வரும். ஒரு சில விஷயங்கள் ஏற்படுத்தி சிக்கல் ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் சூதானமாக இருங்க. 16ஆம் தேதி வரை, 16 தேதிக்கு மேற்கொண்டு நிச்சயமாக நல்லா இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது போக இந்த ரெண்டு கூடிய கிரகம் வக்கரத்தில் இருக்கார் பாருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, உடல் உபாதைகள் சரியாகிறது, ஒரு சில நல்ல விஷயங்களெல்லாம் இந்த மாதத்தில் நடக்க தான் போகுது. பொருளாதார ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக மட்டும்தான் கொஞ்சம் சுதானமாக இருக்கணும். மற்றபடி குடும்பஸ்தானாதிபதி 4வது பாவகத்தில் இருந்தாலும், அது அவர் வந்து வக்கரத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை இது கொஞ்சம் சாதகமாக இருக்குது. இதுக்கு முன்னுக்கு குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அதில் மாற்று கருத்து கிடையாது. மூணாவது பாவகத்தை சகோதர காரகன் பார்க்கிறார். சகோதர காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வா. மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சனியுடைய வீடு, சகோதர ஸ்தானத்தை சகோதர காரகன் பார்ப்பது. தனுசு ராசியில் பிறந்தவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் சரியாகும், மாற்று கருத்து இல்லை. 16 தேதிக்கு மேற்கொண்டு வெளியூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான சூழல் இருக்குது. எல்லாருக்கும் சொல்லிட முடியாதுங்க. அதுக்கான முயற்சி எடுக்கிற நண்பர்களுக்கு தான் சொல்கிறேனுங்க. ஒரு கமெண்ட் ஒன்று படிச்சனுங்க, மோசமான ஒரு சங்கடமான ஒரு கமெண்ட் என்னென்னா, உருட்டு, அது என்னவோ சொன்னாங்க, நல்லா உருட்டு அப்படின்ட்டு. அது என்னன்னு எனக்கு தெரியலைங்க. அதாவது உங்களுடைய நேரத்தை வீணாக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மெனக்கெட்டு இந்த வீடியோவை இந்த அளவுக்கு எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு போடணும், பொய்யான வீடியோ போடணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. இருக்கிற விஷயத்தை சொல்கிறேனுங்க, முயற்சி செய்து பாருங்கள். நான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு பலன் சொல்லலை. இந்த கிரக அமைப்புகள் கோச்சாரமாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சு நான் சொல்கிறேனுங்க. முயற்சி செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு இந்த நாளில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்கள். அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரி ஆகுதா இல்லையான்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சுபஸ்தானாதிபதி. இப்போ ஒரு வீடு வாங்கியிருக்கிறேனுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியலைங்க, கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கிட முடியலைங்க, வீடு வாங்கினேன், வீடு கட்டினேன், அரையும் குறையுமா நிற்கிது. அந்த மண் மனை சார்ந்த விஷயங்களுக்கு இந்த நேரம் நல்லாயிருக்கும். நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 வருஷமாக நான் வீடு கட்டி அரையும் குறையுமா நிற்கிதுங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் வந்து சித்திர நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாவுடைய சாரத்தில் லாபஸ்தானாதிபதி வர நேரத்தில் நீங்கள் 2ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நவம்பர் 2 தேதிக்கு மேற்கொண்டு நீங்கள் அந்த வீடு புதுப்பிக்கிறதுக்கு பாருங்கள். அதாவது நின்று போன வேலை தொடங்கிறதுக்கு பாருங்கள். எண்ணி 3 மாதத்துக்குள்ளார அந்த வீடை முடிச்சிடுவீங்க, கட்டி முடிச்சிருவீங்க. அப்போது வீடு வாசல் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது விட்ட குறை நின்று போன வேலை மீண்டும் தொடங்கிறதுக்காக இருக்கட்டும், நவம்பர் 2 தேதிக்கு மேற்கொண்டு நல்லாயிருக்கும். அதுபோக இந்த 5வது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 6ல் மறைஞ்சிருக்கிறார். இந்த குழந்தை பாக்கியம் வேணுன்ற ஆசையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி கன்சீவாக இருக்காங்க, மாதமாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதரிகளாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். ஏன்னா அந்த புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் 12வது பாவகத்தில் ஐன சுகஸ்தானத்தில் சூரிய பகவானோடு சேர்ந்து அஸ்தமனம் அடைவார். அப்படி இருக்கிற சூழலால் ஒரு சிலருக்கு அந்த குழந்தை பாக்கியத்தில் இடையூறுகள் ஏற்படலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சரியா? 6வது பாவகத்துக்கு அதிபதி 11வது பாவகத்துக்கு வரார். இது கொஞ்சம் பரவாயில்ல. 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு ஒரு நல்ல அனுகூலம் கொடுக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு, மாற்று கருத்து கிடையாது. 7 கூடிய கிரகம் திருமண ஸ்தானாதிபதி, 12 கூடிய கிரகமும் புதன் தான், 7 கூடிய கிரகமும் புதன் தான். சாரி, 10 கூடிய கிரகம் தொழில் ஸ்தானாதிபதி புதன் தான், திருமண ஸ்தானாதிபதியும் புதன் தான் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. தொழில் ஸ்தானாதிபதி 12வது பாவகத்தில் வர்றது தப்பாக இருந்தாலும் திருமண ஸ்தானாதிபதி 12வது பாவகத்தில் வர்றது நல்லது, ஐன சுகஸ்தானத்தில் வர்றது நல்லது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேனுங்க, ஏதோ வந்து மாமியாருக்கு மாமனாருக்கு ஆகாதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, இதனால் கல்யாணம் தள்ளி போகுதுங்கன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற சகோதரிகளுக்கு இந்த தருணத்தில் திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். மன வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். திருமணத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் கணக்கு பிரகாரம் வர நவம்பர் மாதம் 14, 15 தேதிக்கு மேற்கொண்டு 16ஆம் தேதியிலிருந்து வச்சுக்கோங்களேன், 30ஆம் தேதிக்குள்ளார நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும், வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள் வரும். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகமாக இருக்கும், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சியாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் படிப்பறிவு, நிறைய பேருக்கு பகுத்தறிவு.
படிப்பறிவை விட பகுத்தறிவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்க. 10வது படிச்சிருந்தா கூட அவங்களுக்கு கீழே 50 பேர் வேலை செய்வாங்க. என்னையா சொல்கிற, MBBS படிச்சிருக்கிறேன், MD படிச்சிருக்கிறேன், அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கிறேன், நானே வந்து ஒரு இடத்துல வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே, எனக்கு மேலே 4 பேர் இருக்கிறாங்க, நீ 10வது படிச்சு போட்டு இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க, மிதுன ராசியில் பிறந்தவங்க இவங்களாம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. தனுசு ராசி அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் 8வது பாவகத்துக்கு வர்றது கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் ஆனாலும் அதிசாரத்துக்கு வராரு, இது பரவாயில்ல. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி பகுத்தறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நேர காலங்கள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு நிச்சயமாக தரும், அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்த நிலை மாறாதவங்கன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சூழல். தான் தனக்கு கொடுத்துக்கிற முக்கியத்துவத்தை விட தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிற முக்கியத்துவம் தான் அதிகம். அதாவது நம்பி கெட்டவங்க யார் அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கா, மாமா, மச்சான், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாரும் மேலேயும் ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. அந்த நம்பிக்கை வந்து மற்றவங்க காப்பாற்றுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவாங்கன்னு நினச்செல்லாம் பழகவே மாட்டாங்க. உங்களுக்கு இந்த மாதம் 16 தேதிக்கு மேற்கொண்டு நல்லா இருக்கும். 16 தேதிக்குள்ளார கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுபோக வெளியூரில் இருக்கிறேனுங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறேனுங்க, என்னுடைய சாதகம் பார்க்கணுன்ற எண்ணத்தில் நான் இருக்கிறேனுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இல்லை சென்னையில் இருக்கிறேனுங்க, சென்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேனுங்க அப்படின்னா, சென்னை பக்கத்தில் இருக்கிறேனுங்க அப்படின்னா சனிக்கிழமை நான் சென்னை வர மாதிரி இருக்கிறேனுங்க, சனிக்கிழமை மட்டும். அது எப்படின்றது தெரியல, எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை வர மாதிரி ஒரு பிளான் இருக்கும். நேரில் நீங்கள் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று வைக்கிறேனுங்க. அந்த வாட்ஸ்அப் லிங்க் எதுக்குன்னா, ஒரு குரூப் ஆரம்பித்து சென்னைக்கு வர்றது மட்டும் அந்த குரூப்பில் ஆட் ஆகிடுங்க. நான் வர்றது உங்களுக்கு தகவல் கொடுக்கறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நான் தகவல் தந்துட்டு இருக்க முடியாது. அந்த குரூப்பில் ஒரு மெசேஜ் போட்டேன், எந்த இடத்துல நான் இருக்கேன், எந்த நேரத்துக்கு நான் சென்னை வரேன் அப்படின்ற தகவல் நான் ஷேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வைக்கிறேனுங்க. அந்த குரூப் மூலியமாக அந்த லிங்க் மூலியமாக குரூப்புக்கு வந்துடுங்க. மற்ற விவரம் வந்து நான் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேனுங்க. இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.